ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம நார்த்தங்காய் ஊறுகாய் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நாம் இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு தேவையானது ஒரே ஒரு நார்த்தங்காய் மட்டும்தான் நான் போடுறேன். அதனால் அந்த ஒரு நார்த்தங்காயை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். நார்த்தங்காய் ஊறுகாய்க்கு தாளிப்புக்கு ரெண்டு மூணு வெந்தயமும் அந்த கடுகு ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை க கழுவிட்டு வந்து வச்சுருக்கிறேன். மூணு பல் பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் தாளிப்புக்கு. அதுக்கு போடக்கூடிய பொடி வந்து மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக வச்சுருக்கிறேன். தனியாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து இந்த கடுகும் இது வெந்தயமும் சேர்த்து வச்சுருக்கிறேன், ரெண்டுமே அரை அரை ஸ்பூனு. இது எதுக்குன்னா இந்த வடை சட்டியில் சும்மா வறுத்து அதையும் பொடி பண்ணி தான் போட போகிறோம் மிக்சியில். அதனால் இதையும் இதோடு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க இந்த ஊறுகாயை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதை கட் பண்ணிட்டு வந்துடுறேன். நார்த்தங்காயை நமக்கு எப்படி பெருசாக வேணுமா சின்னதாக வேணுமா அது மாதிரி கட் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சு இந்த வெந்தயமும் கடுகும் வந்து வடை சட்டியை வச்சு சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு ரொம்ப கருக விடாதீங்க, எப்பயுமே கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததையும் எடுத்துடலாம். இது பொடி பண்ணி தான் ஊறுகாயில் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி கடுகு பொரிஞ்சு வந்துருச்சு, வெந்தயமும் செவந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இதை சின்ன ஜாரில் போட்டு பொடி பண்ணிங்கன்னா போதும். இந்த இதில் வந்து வெந்தயம் சேர்க்காம கூட நம்ம கடுகு வேறு ஏதாவது இந்த வரமிளகா சேர்த்து போடுறவங்க கூட இருப்பாங்க. நம்ம மிளகா தூள் எடுத்ததுனால வரமிளகா போடல. இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் வந்து அந்த நம்ம புளிக்குழம்பு பொடி வச்சுருந்தோம்ல அதை கூட யூஸ் பண்ணலாம் இந்த ஊறுகாய் போடுறதுக்கு. இப்போ நார்த்தங்காயை கட் பண்ணிட்டோம். நான் வந்து பச்சையாக தான் நார்த்தங்காயை கட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து வேக வச்சும் போட்டுக்கலாம். அந்த முழு காயை வந்து இட்லி போனியில் அந்த மேல் தட்டில் வச்சு நம்ம இட்லி வேவிக்கிற மாதிரி வேவிச்சும் போட்டுக்கலாம். இல்லை டேரெக்டாக தண்ணி ஊற்றி கூட அந்த காயை வந்து பாத்திரத்தில் சேர்த்து ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அந்த கலர் மாறுற வரைக்கும் வேக வச்சிங்கன்னா போதும். அப்படி வேக வச்சு போடும்போது நம்ம வந்து ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே அந்த ஊறுகாயை தொட்டுக்கலாம். அது சீக்கிரமாக இதாயிரும். ஆனால் இப்போ போடுற ஊறுகாய் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சுருந்து தான் நம்ம சாப்பிட முடியும். அந்த இது மசாலா எடுத்தேன்ல, அது வந்து எல்லாமே போட்டு மிக்சியில் ஒன்றா அடிச்சுக்கிட்டேன். நான் எடுத்த அந்த கடுகு வெந்தயம் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் நைஸாக அரைக்க முடியல. அதனால் இந்த மாதிரி தான் வந்திருக்குது. இந்த கொரகொரப்பாகவும் போட்டுக்கலாம் ஊறுகாய்க்கு. இப்போ வாங்க ஊறுகாயை தாளிக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு கடாய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஏன் ஊறுகாயை தாளிக்கலாம்.
இதுக்கு ஊறுகாங்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் விட்டுக்கணும். அப்போ தான் அது பூசம் பிடிக்காமல் மேலே நம்மளோட ஊறுகாய் பாட்டிலில் போடும்போது அதுக்கு மேலே எண்ணெய் இருந்தால் தான் சீக்கிரம் பூசம் பிடிக்காமல் இருக்கும். நான் போடுற இந்த ஊறுகாய் வந்து ஒரு ஒன் ஒரு வாரத்துக்கு தான் இருக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் நிறையா போடுறீங்கன்னா நிறையா ஒரு அரை லிட்ரு எண்ணெய் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு ஒரு கிலோ காய் ரெண்டு கிலோ காய் அந்த மாதிரி போட்டு ரொம்ப வருஷத்துக்கு ஒரு ஆறு மாதம் அந்த மாதிரி கூட வச்சுக்குவாங்க. முதையெல்லாம் கிராமத்தில் ஒரு சட்டியில் தான் ஊறுகாய் போடுவாங்க, மண் சட்டியில். நாம் இப்போ போடுறது வந்து கம்மியாக தான் போடுறோம், ஒரு வாரத்துக்கு ஆகும். எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு நல்லா செவக்கட்டும். இப்போ வந்து நம்ம கடுகு போட்டுக்கலாம். பூண்டு செவந்துருச்சு, அதனால் கடுகு போடுறோம். ஏன்னா நல்லா சூடாக இருக்கிறதுனால கடுகு போட்டதையும் வெடிச்சிரும். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலையும் வெந் இது பெருங்காயத்தை எடுத்து வச்சோம்ல அதையும் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நாம் இதில் இந்த நார்த்தங்காயை எடுத்து போட்டுக்கலாம். நான் இதை ஏன் இப்படி வேவி வேவிக்காமல் செஞ்சுருக்கிறேன்னா இதனோட மருத்துவ குணங்கள் எல்லாமே நம்மளுக்கு டைரெக்டாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இது வந்து நல்லா பசியை தூண்டும் இந்த நார்த்தங்காய். பசிக்காமல் இருக்கிறவங்க ம வயிறு மந்தமாக இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து இந்த நார்த்தங்காய் ஊறுகாயை செஞ்சுட்டு சாப்பாட்டோட இதை தொட்டுட்டு சாப்பிடும்போது நிறையா பசிக்கும். அப்புறம் அடிக்கடி நிறையா சாப்பிடுவாங்க. பசி எடுக்கலைங்கிறவங்க இந்த நார்த்தங்காய் வந்து உள்ளே நம்மளோட ஜீரண சக்தியை மேம்படுத்தி நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை வந்து சீக்கிரமாக ஜீரிக்க ஜீரணம் பண்ண வைக்கும். இந்த ஊறுகாய் மட்டும் நம்ம வயிற்றுக்குள்ளே ஒரு ரெண்டு நாளைக்கு ஜீரணம் ஆகாமல் இருக்குமா. சாப் மற்ற சாப்பாட்டெல்லாம் இது ஜீரணிச்சிரும். இப்போ வந்து நம்ம இந்த பவுடரையும் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போடணும். ஊறுகாய்க்கு எப்பயுமே நம்ம காய்கறிக்கு போடுறதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து தான் போடணும். இவ்வளோ உப்பு போடுறேன் நான். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் விடலாம். இந்த தோலோட கலர் ஓரளவுக்கு மாறுதில்ல, அந்த டைம் வரைக்கும்.
ஆனால் இந்த ஊறுகாயை உடனே நம்ம தொட்டுக்க முடியாது. அந்த சாறு வேணால் நம்ம வேணால் டேஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த காயை வந்து சாப்பிட முடியாது. வேக வச்சு போட்டிங்கன்னா அன்னைக்கே கூட சாப்பிட்லாம். ஒவ்வொருத்தரும் இதை அரிஞ்சு போட்டு ஒரு ரெண்டு நாள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட தாளிப்பாங்க. நான் இந்த ஒரே ஒரு காய் தான் போடுறேங்கிறதுனால நான் உடனே தாளிச்சிட்டேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நம்ம எப்பயுமே இந்த ஊறுகாயை அதிகமாக செய்யாமல் கம்மியாக செஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லை. எதையும் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் வராது. இந்த நார்த்தங்காயை வந்து நம்ம ஜூஸாக எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம லெமன் சாப்பாடு செய்கிறோம்ல, அதே மாதிரி இந்த காயோட ரசத்தை புழிஞ்சி நாம் சாப்பாட்டுக்கு போட்டு கிளறிக்கலாம். இதை இன்னும் நிறையா மாதிரி பயன்படுத்தலாம். நான் வந்து ஊறுகாய் போடுவேன். அப்புறம் எங்கள் வீட்டில் மரம் இருந்துச்சு மொதல், இப்போ இல்லை. மரத்தில் நிறையா இருக்கும்போது நான் சாப்பாடு அடிக்கடி ஸ்கூல் போகும்போது கிளறிட்டு போவோம். அப்புறம் எங்கள் எங்கள் வீட்டு தம்பி குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு கிளறி கொடுத்தோம். இப்போ எங்கள் வீட்டில் அந்த செடி இல்லை, கொழுமிச்சம்பழம் செடி தான் இருக்குது. இது வந்து இன்றைக்கி உழவர் சந்தையில் கிடச்சிச்சின்னு வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. இது அதிகமாக கிடைக்காது. அப்படி கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கி நல்லா பயன்படுத்திக்கோங்க. இது ரத்தத்தை சுத்தம் பண்ணும், பிபி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறாங்க. இது நிறையா மருத்துவ குணம் இருக்குது. அதனால் நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்க. இப்போ அதிகமான பேர் எல்லாம் பேக்கரி ஐட்டம் சாப்பிட்டு வயிறு தான் புஸ்ஸுன்னு இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ஊறுகாயை எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. உங்கள் வயிறு உபாதைகளெல்லாம் நல்லாயிரும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய புது புது கிராமத்து சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆளுங்கிற பெல்லை கிளிக் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து சேரும். இப்போ பாருங்கள், இது வந்து கலர் மாறிடுச்சு. இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் கலர் மாறினதையும் பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரிய வந்துருச்சுல்ல. நம்ம பொரியல் செஞ்சோம்னா எண்ணெய் வெளியில் வரும்ல, அது மாதிரி வந்துருச்சு. இப்போ இந்த ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ஆனாலும் நம்ம இப்போ அவசரமாக நம்மளுக்கு ஏதாவது வேணும்னா இந்த கிரேவி மாதிரி இருக்குல்ல, இந்த கிரேவியை வேணால் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். இது என்ன இப்போ கூட நம்ம யூஸ் பண்ணலாம், பாதி தான் வெந்திருக்குது. ஆனால் ஒவ்வொருத்தருக்கு பிடிக்காது. ஆனால் இதே ரெண்டு நாள் கழித்து நல்லா ஊறின பின்னாடி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது வெரைட்டி ரைஸ்க்கு சைடிஷ்ஷு, நம்ம கரைச்சி குடிக்கிறோம்ல அதுக்கு, சாப்பாட்டுக்கு, சாப்பாட்லேயே வெறும் சாப்பாட்லேயே ரெண்டு மூணு பீஸ் வச்சுட்டு இந்த கிரேவி கொஞ்சம் வச்சுட்டு நம்ம சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு குழம்பு கூட தேவையில்லை, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை விட இந்த ஊறுகாய் வந்து பழசாக ஆக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதனோட டேஸ்ட்டே ரொம்ப எல்லா குழம்பு இதை விட எல்லா ரெசிபியை விட இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நீங்களும் இது செஞ்சு பாருங்கள், சாப்பிடுங்க.
இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம், ஒரு கால் மணி நேரம் கூட நல்லா ஆறின பின்னாடி நம்ம ஏர்டைட் பாக்ஸ் இருக்குல்ல, கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். வெளியிலையும் வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி உள்ள டப்பாக்கள் உங்களுக்கு எதில் போட்டு வைக்கணுமோ அந்த மாதிரி போட்டு நீங்கள் இந்த ஊறுகாயை பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். நம்ம வந்து வெளியில் வாங்கி நிறையா அந்த வெளியில் வாங்குறது வந்து இந்த சாறு தான் அதிகமாக இருக்கும், ஒரு மாதிரி தண்ணி மாதிரி இருக்கும். நாம் வீட்டில் செய்கிறது மட்டும்தான் இந்த மாதிரி நல்லாயிருக்கும். இந்த ஊறுகாயை செஞ்சு என்ன மாதிரி உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் கொடுங்க. உங்கள் குடும்பத்தை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.